இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். கார் நிப்பாட்டோம்னா வெளியே நிப்பாட்டிக்கலாம். வாசல் வடக்கு பார்த்த வாசல். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். ஒத்தி அமௌண்ட்டு ஏழு லட்சம் மட்டும்தான். ரெண்டு பெட்ரூமோடு வந்துடும். ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூம், ஒரு கிச்சன், ரெண்டு அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. அதே மாதிரி ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூம் இருக்குது. வீடு ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு வந்துடும். வீடு நீட்டான வீடு. ஒரு சின்ன ஃபேமிலி தங்கிக்கலாம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வாசல் வடக்கு பார்த்த வாசல். லொக்கேஷன் எந்த ஏரியாவில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை வில்லாபுரம் ஏரியாவில் வரும். மெயினான ஏரியா தான். வீடு மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது. கரண்ட்டு, தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. யாருக்கு ஏழு லட்சம் ஒத்தி அமௌண்ட்டில் பார்க்குறீங்களோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீடு இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க உடனே தொடர்பு கொள்ளுங்கள். உடனே முடிச்சுக்கோங்க.